Welcome to AK properties and construction. மக்களே, நம்ம ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம லெஃப்ட் சைடில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த லேஅவுட்டு நம்ம வந்து மார்க்கெட்டிங் பண்ண லேஅவுட்டு தான். இது நம்மளுடைய திருமலை நகர் டிடிசிபி அப்ரூவ் லேஅவுட்டு. அதே மாதிரி நீங்கள் பார்க்குற இந்த லேஅவுட் வந்து நித்யஶ்ரீ நகர் டிடிசிபி அப்ரூவ்டு. இப்போ பெரிய விஷயம் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, நம்ம இப்போ நிற்கிறோம்ல இந்த ரோடு வந்து டபுள் வைட் ரோடாக மாற்றுறாங்க. இது வந்து நேராக போனால் இந்த பக்கம் பழவேற்காடு ரோடு, ரைட் சைடில் போகிற ரோடு போயிட்டீங்கன்னா மீஞ்சூர், நமக்கு பின்னாடி போயிட்டீங்கன்னா பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும். ஸோ இது வந்து ஜங்ஷனான ரோடு. இந்த ரோடு வந்து ஏற்கனவே ECEC ரோடுன்னு திருத்தணிலேருந்து ஒரு ரோடு இந்த பக்கம் கனெக்ட் பண்ணி இப்படி கொண்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து இன்னைக்கு கூட நாங்கள் பேசிட்டு வரோம், ஒரு 3 மாசத்துல வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஏற்கனவே சாங்ஷன் ஆயிடுச்சு. டபுள் சைடு வைட் ரோடு. அந்த மாதிரி ரோட்டில் நாளைக்கு இன்னைக்கு இது ரொம்ப விலை கம்மியான ப்ராப்பர்ட்டி பற்றி நம்ம பேச வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடங்கள்ல ஜஸ்ட் ஒரு 100 மீட்டரில் பக்கத்தில் முன் பின்னு, ஏன்னா ரீசேல் பிளாட் இது எல்லாமே. ஓகே, பஸ்ஸு போகக்கூடிய இந்த ஆன் ரோட்டில் ப்ராப்பர்ட்டி இருக்குது. 700 ரூவா ரேட்டில் இருக்குது, 500 ரூவா ரேட்டில் இருக்குது, 400 ரூவா ரேட்டில் இருக்குது. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 60 பஸ்ஸுகள் ஒரு நாளைக்கு டெய்லி இந்த பக்கம் ட்ராவல் ஆகக்கூடிய ஒரு ரோடு இந்த ரோடு. நல்ல பீக்கான ஒரு ரோடு இந்த ரோடு. ஸோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டியில் நமக்கு பிளாட் இருக்குது. வேணுன்றவங்க சீக்கிரமாக தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா நாளைக்கு இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சீப்பாக இருக்குது, நாளைக்கு இந்த ரோடு ஒன்ஸ் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டாவே இதோட ரேட் மாறி போயிடும். உங்களுக்கு இன்னைக்கு ஒரு டிடிசிபி ரோடு இந்த வைட் ரோட்ல விலை கம்மியாக கிடைக்கிறது ஒரு நல்ல ஒரு கம்மியான சூப்பர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. ஸோ விருப்பப்படுறவங்க தாராளமாக வாங்கிக்கோங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. பின்னாடி கவர்மெண்ட் பில்டிங் இருக்கு, எதிர்க்கு டிடிசிபி அப்ரூவ் லே அவுட் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது திருப்பாலைவனம் ஊர். இங்கேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா schools, VO office, police station, பலவிதமான அம்யூனிட்டிஸ் உள்ள ஒரு ஏரியா தான் திருப்பாலைவனம். ஸோ ரைட்டில் மீஞ்சூர் போகக்கூடிய ரோடு இருக்கு. விருப்பப்படுறவங்க சீக்கிரமாக வந்து தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கான மனையை புக் பண்ணிக்க.
ஆனால் நம்ம சேனல் வியூவர்ஸ்க்காக இந்த சைட் நீங்கள் காமிச்சிருக்கீங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் என்ன ரேட் கோட் பண்ணுறீங்க?
சார், ரேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்றோம்னா, நமக்கு மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ரெண்டாவது மூணாவது பிளாட் இருக்கு, உள்ள ஒரு ஏழாவது எட்டாவது பிளாட் இருக்கு. ஸோ 700, 500, 400, ஈவன் 300 கூட இருக்கு. ஸோ உள்ள போக போக ரேட் குறையும்.
ஒரு சதுரடி 300 ரூபாயிலிருந்து 500, 600, 700 எல்லா விலையில இருக்குது.
700 ரூபா வரைக்கும் இருக்கு. ஆமாம்
இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம இங்கே எழுத்த மாதிரியே வந்து 700 ரூபாய்க்கு கொடுத்தோம்னா என்ன காரணம் நம்ம 300 ரூபா 400 ரூபாய்க்கு இந்த ரேட்டு கொடுக்க காரணம் என்ன?
ஆமாம். இந்த லேஅவுட் வந்து பழைய லேஅவுட், இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி, நம்ம புதுசாக போட்ட லேஅவுட் இல்லை.
ரீசேல் ப்ராப்பர்ட்டி
ஸோ அவங்கள்ட்ட நம்ம வந்து உள்ள இருக்கனால கம்மியாக இருக்கிறதுனால நம்ம கம்மியாக கொடுக்குறோம், அவ்வளோதான்.
கம்மியாக எடுத்து கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து 300 ரூபாயிலிருந்து 400 ரூபாயிலிருந்து எல்லாம் 30 அடி ரோடு 40 அடி ரோடுலாம் ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
கண்டிப்பாக வந்து இது வந்து பக்கா அப்ரூவ்டாண்ணே,
டிடிசிபி அப்ரூவ்ட், டிடிசிபி நம்பர் இருக்குது, நீங்கள் போய் ஆஃபீஸில் செக் பண்ணிக்கலாம்.
செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அரிய வாய்ப்புங்க மக்களே. 300 ரூபா சதுரடியிலிருந்து 300, 400, 500, 700, 600 எல்லா வேரியண்ட்லையும் இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா பழவேற்காடு டு பொன்னேரி ரோடு. இந்த ஆன் ரோட்லேருந்து ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4வது பிளாட்டு, 5வது பிளாட்டு, இந்த மாதிரி ஒரு மெயின் ரோடு அப்ரோச்சில் ஒரு அருமையான பிளாட்ஸு ரீசேல் பிளாட்னால நம்ம கமருதீன் அண்ணன் நம்ம கொடுக்க ரெடியாக இருக்காங்க. இது நம்ம சேனலோடைய சப்ஸ்கிரைபருக்காக மட்டும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த ரோட்டில் ஒரு ஏக்கரோட விலை 1.5 கோடி ரூபா, 2 கோடி ரூபா வரைக்கும் ரேட் சொல்கிறாங்க. அப்படி கணக்கு பண்ணுற போது நம்மளுடைய வேல்யூ எங்கேயோ போயிடும். மெயினாக அடுத்தடுத்த விஷயங்கள் உள்ள வந்துக்கிட்டே இருக்குது நார்த் சென்னையை நோக்கி. உடனே திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிளாட்ஸை நம்ம காட்ட ரெடியாக இருக்காங்க கமருதீன் அண்ணன்.